திருவிளையாடல் புராணம். இந்திரன் பழி தீர்த்த படலம். பூலோகத்தில் அதிக புண்ணியம் செய்பவர்களே தேவர்களாகும் தகுதி பெறுகிறார்கள். அதிலும் அதிக தகுதி பெற்றவர் இந்திர பதவியும் பெறுகிறார். தேவர்களின் அரசனான தேவேந்திரன் தனது கொலு மண்டபத்தில் வீற்றிருந்தான். ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை முதலிய ஆடல் மகளிர் நாட்டியம் ஆடினர். இசைக்கலைஞர் பலர் பாடல் பாடினர். தேவர்கள் ஆடல் பாடல் நாடகக் கலைகளில் மூழ்கி போய் இருந்தனர். தேவேந்திரனும் தன்னிலை மறந்து போயிருந்தான். அப்போது தேவகுருவான பிரகஸ்பதி கொலு மண்டபத்திற்குள் வந்தார். இவர்தான் நவகிரகத்தில் உள்ள குரு. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள் அல்லவா? கொலு மண்டபத்தில் நடந்த ஆட்டம் பாட்டங்களை காண சகிக்காத குரு சிறிது நேரம் கண்களை மூடினார். இந்திரனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாயிற்று. குரு அங்கு வந்ததை கவனிக்காத இந்திரன் அவரை வரவேற்கவும் இல்லை, தகுந்த மரியாதை செய்து உபசரிக்கவும் இல்லை. இந்திரனின் இந்த செயலால் மிகவும் கோபமுற்ற குரு அங்கிருந்து சென்று விட்டார். எல்லாம் முடிந்த பிறகு சில தேவர்கள் இந்திரனிடம், தேவேந்திரா, தேவகுரு வந்திருந்தார். நாம் இருந்த நிலை கண்டு கண்பொத்தி கோபமுற்று உடனே சென்று விட்டார். உடனடியாக அவரை சந்தித்து மன்னிப்பு கேட்டு அவரை சமாதானப்படுத்த வேண்டும். குருவின் ஆதரவு இல்லாவிட்டால் நம் எல்லோருக்கும் மிகுந்த சிரமம் வரும் என்று கூறினார்கள். கதிகலங்கிய இந்திரன் தனது தவறை உணர்ந்து குருவை காண அவரது இருப்பிடத்திற்கு சில தேவர்களுடன் தனது வெள்ளை யானையான ஐராவதத்தின் மீது ஏறி விரைந்தான். ஆனால் குரு அங்கே இல்லை. எங்கு தேடியும் அவரை காண முடியவில்லை. குரு மனம் வெறுத்து போய் மறைவான இடத்திற்கு சென்று விட்டார். குரு இல்லாமல் இந்திரனின் சக்தியும் செல்வமும் கீர்த்தியும் குறைய ஆரம்பித்தது. செய்த தவறுக்கு என்ன பரிகாரம் செய்வதென்று தெரியாமல் பிரம்மலோகம் சென்று பிரம்மாவை சந்தித்து நடந்தவற்றை கூறி தேவர்களுக்கு நல்வழி காட்ட குரு இல்லாததை கூறி தவறுக்கு வருந்தி சிக்கலுக்கு தீர்வு சொல்லி உதவும்படி வேண்டினான். இப்போது பிரம்மா இந்திரன் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்க முடிவு செய்தார். பிரகஸ்பதியை கண்டுபிடிக்கும் வரை அறிவாலும் தொழிலாலும் சிறந்த ஒருவரை உங்களின் தற்காலிக குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி துவட்டா என்ற அசுரனின் மகன், மூன்று முகம் உடையவன், மிகவும் கொடியவன், ஆனாலும் ஆச்சார அனுஷ்டானங்களை மிகச்சரியாக கடைபிடிப்பவன். அவன் பெயர் விஸ்வரூபன். அவனை தற்காலிக குருவாக்கி கொள்ளும்படி கூறினார். அசுரர் குலத்தில் வந்தவனை குருவாக ஏற்றுக்கொள்வதா என்று தயங்கினாலும் பிரம்மாவின் அறிவுரையாதலால் விஸ்வரூபனை குருவாக ஏற்றுக்கொண்டான் இந்திரன்.
தேவர்களுக்கு குருவாக இருக்க விஸ்வரூபனுக்கும் முழு சம்மதம் இல்லைதான். இருப்பினும் வலிய வந்த வாய்ப்பை அசுரர்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள நினைத்த அவன் சம்மதித்தான். பிரகஸ்பதியை அவமதித்த தன் செயல் மனதை அரித்து கொண்டிருக்க, அதற்கு பிராயச்சித்தமாகவும் தேவர்களின் நலன் கருதியும் ஒரு யாகம் செய்யும்படி புதிய குருவான விஸ்வரூபனிடம் தேவேந்திரன் கூறினான். யாகம் நடத்த ஒப்புக்கொண்ட விஸ்வரூபனும் தடபுடலாக ஏற்பாடுகளை செய்தான். தனது தலைமையில் யாகத்தை தொடங்கிய விஸ்வரூபன் யாக குண்டத்தில் நெய் ஊற்றும் போதும் மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் தேவர்களின் நலனுக்கு அல்லாது அசுரர்களின் நலனுக்காக யாகத்தை நடத்தினான். மந்திரங்களை மனதில் உச்சரித்ததால் யாருக்கும் இந்த முறைகேடு தெரியவில்லை. ஆனால் தனது ஞான திருஷ்டியினால் இதனை அறிந்த இந்திரன் தமது குரு என்ற போர்வையில் தனது பொருள் கொண்டு தனக்கே எதிராய் யாகம் செய்யும் விஸ்வரூபன் மீது கடும் கோபம் கொண்டு தனது வஜ்ராயுதத்தை அவன் மீது பிரயோகித்தான். இந்திரனின் வஜ்ராயுதத்திற்கு தப்பியவர் எவரும் இல்லை. விஸ்வரூபனது மூன்று தலைகளையும் அது கொய்தது. அந்த மூன்று தலைகளும் காடை, ஊர்க்குருவி மற்றும் கிச்சிலி பறவைகளாக உருமாறி பறந்தன. விஸ்வரூபன் ஒரு வழியாக இறந்து வீழ்ந்தான். ஏற்கனவே பிரகஸ்பதியின் கோபத்திற்கு ஆளான இந்திரன் இப்போது புதிய குருவையும் கொன்றதன் பலனாக பிரம்மஹத்தி தோஷத்திற்கு ஆளானான். பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்கு உரிய பரிகாரங்களை தேவர்கள் செய்தனர். அதனால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றான் இந்திரன். ஆனால் அசுரர்களின் பகை அதிகமாகியது. தனது மகன் விஸ்வரூபனை கொன்ற இந்திரனை அழித்துவிட துவட்டா முடிவு செய்தான். அதற்காக ஒரு வேள்வியை செய்தான். அந்த வேள்வியிலிருந்து பயங்கரமான உருவத்துடன் ஒரு அசுரன் தோன்றினான். அவனுக்கு விருத்ராசுரன் என்று பெயரிட்டான் துவட்டா. இந்திரனை அழிக்கும்படி அவனுக்கு உத்தரவிட்டான். அதன்படி இந்திரனை தேடி வந்த விருத்ராசுரன் அவனுடன் போர் புரிந்தான். போர் மிகவும் கடுமையாக இருந்தது. இறுதியில் இந்திரன் தனது வஜ்ராயுதத்தை வீசினான். விருத்ராசுரன் வஜ்ராயுதத்தை வீழ்த்திவிட்டு தனது இரும்பு உலக்கையால் அடித்து இந்திரனை மூர்ச்சை அடையும்படி செய்தான். மூர்ச்சையை தெளிந்த இந்திரன் தனது பலம் குறைந்து விட்டதையும் இந்த அசுரனுடன் நேருக்கு நேர் போர் புரியும் வல்லமை தனக்கு இல்லை என்பதையும் உணர்ந்தான். வேறு வழி தெரியாமல் மீண்டும் பிரம்மாவை சரணடைந்தான். இந்த பிரச்சனையில் இருந்து தப்பிக்க திருமால் ஒருவரே வழிகாட்ட முடியும். ஆகவே நீ திருமாலை சென்று பார் என்று கூறினார் பிரம்மா. திருமாலை சென்று பார்த்த தேவர்கள் தங்கள் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லும்படி கேட்டார்கள். அதற்கு திருமால், பாற்கடலை கடைந்த போது உங்கள் ஆயுதங்களை பாதுகாப்பாக வைப்பதற்காக ததீசி முனிவரிடம் தந்தீர்கள் அல்லவா? பின்பு அந்த ஆயுதங்களை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளவே இல்லை.
அதனால் அவர் அந்த ஆயுதங்களை பாதுகாக்க அதனை திரவமாக்கி குடித்து தனது முதுகுத்தண்டில் சேகரித்து வைத்துள்ளார். அந்த மகரிஷியிடம் சென்று வேண்டி அவரது முதுகுத்தண்டை பெற்று புதிய வலிமை மிக்க வஜ்ராயுதத்தை உருவாக்கி அதன் மூலம் அந்த அசுரனை தாக்கி வெற்றி பெறலாம் என்று கூறினார். ஆனால் தனது முதுகுத்தண்டை உனக்கு கொடுக்கும் பட்சத்தில் அந்த மகரிஷி இறந்து விடுவார். ஆகவே நீ சென்று அவரை பார்த்து நிலைமையை விளக்கி சொல்லி அவரது அனுகிரகத்தை பெற முயற்சி செய் என்றும் கூறினார் திருமால். ததிசி முனிவரை சென்று சந்தித்த தேவர்கள் நடந்தவற்றை அவரிடம் விவரித்தார்கள். தேவர்களின் எதிர்காலமே உங்களின் கையில்தான் இருக்கிறது, ஆகவே உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டி நின்றனர். இதனை கேட்ட மகரிஷி, முன்பொரு முறை சிவபெருமான் தேவர்களுக்கு உதவும் பாக்கியம் உனக்கு வரும் என்று கூறியிருந்தார். அதைத்தான் இப்போது திருமாலும் சொல்லியிருக்கிறார். இறைவனது எண்ணம் இதுவானால் தேவகுலத்தை காக்க எனது உயிர் உதவுமானால் தாராளமாக எடுத்துக்கொள் தேவேந்திரா என்றார் ததிசி. யோகத்தில் அமர்ந்து தனது உடலை விட்டு சிவலோகம் சென்றார். இந்திரன் அவரது முதுகுத்தண்டை கொண்டு தேவதச்சன் மூலம் புதியதாக வலிமை பெற்ற வஜ்ராயுதத்தை உருவாக்கினான். இறைவனின் அருளால் புதிய ஆயுதம் பெற்ற இந்திரன் மீண்டும் விருத்ராசுரனுடன் போரிட்டான். இம்முறை இந்திரனின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாத விருத்ராசுரன் கடலுக்கு அடியில் சென்று ஒளிந்து கொண்டான். கடலுக்குள் ஒளிந்து கொண்ட விருத்ராசுரனை கண்டுபிடிக்க முடியாத இந்திரன் வழக்கம் போல பிரம்மாவிடம் ஓடினான். அவனை கண்டுபிடிப்பதற்கு உபாயம் கேட்டான். அகத்திய முனிவர் இதற்கு உதவ முடியும் என்றும் அவரை சென்று வார் என்றும் பிரம்மா கூறினார். இந்திரனும் அகத்தியரை அடைந்து உதவி கேட்டான். அகத்தியர் கடலை உளுந்த அளவாக்கி குடித்து விட்டார். கடல் நீர் வற்றியதால் வெளியேறிய விருத்ராசுரனை தனது புதிய வஜ்ராயுதத்தால் வீழ்த்தினான். இதனால் இந்திரனை மீண்டும் பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. இதனால் மனம் பேதலித்து இந்திரன் குளத்தில் பூத்திருந்த தாமரை தண்டில் சென்று ஒளிந்து கொண்டான். இந்திரனை தேடி பார்த்த தேவர்கள் மனம் நொந்து காலியாக இருக்கும் தேவலோகத்தின் தலைமை பதவிக்கு வேறு ஒருவரை தேடத் தொடங்கினர். பூலோகத்தில் அஸ்வமேத யாகம் நடத்தி சிறப்பாக ஆட்சி செய்து வந்த நகுசன் என்ற அரசனை தேர்வு செய்து அவனுக்கு தேவேந்திரன் பட்டம் கொடுத்து அழைத்து வந்தனர். இந்திர பதவி தந்த மமதையால் நகுசன் இந்திராணி ஆகிய சசிதேவியை தனக்கு சொந்தமாக்க வேண்டும் என்று விரும்பினான். அவன் மீது தவறில்லை, அந்த பதவி படுத்தும் பாடு அது.
தனது விருப்பத்தை தேவர்களிடம் தெரிவித்து இந்திராணியை அழைத்து வரும்படி கூறினான் நகுசன். இந்திராணிக்கு பல விதத்திலும் தொல்லைகள் கொடுக்கவும் ஆரம்பித்தான். மனம் நொந்த இந்திராணி மானசீகமாக தனது குருவான பிரகஸ்பதியை நினைத்து தனது துயர் தீர உதவும்படி வேண்டினாள். குருவான பிரகஸ்பதி நகுசனை நேரடியாக வெல்ல முடியாது, அதனால் சப்த ரிஷிகள் எழுவரும் சுமந்து வரும் பல்லக்கில் வந்தால் நகுசனை ஏற்றுக்கொள்வதாக கூறும்படியும் பிறகு நடப்பதை பார்க்கலாம் என்றும் அறிவுரை கூறினார். இதைப் போலவே தேவர்களிடம் இந்திராணி சொல்லி அனுப்பினாள். நகுசனும் இந்திராணியை அடையும் பொருட்டு சப்த ரிஷிகளின் பெருமை அறியாமல் அவர்கள் தம்மை சுமந்து செல்லும்படி உத்தரவிட்டான். ரிஷிகளும் அதற்கு கட்டுப்பட்டு அவனை பல்லக்கில் சுமந்து சென்றனர். அவர்களில் ஒரு ரிஷி மட்டும் மெதுவாக சென்றதால் மற்றவரும் மெதுவாக செல்ல நேரிட்டது. அந்த பல்லக்கு தேவலோகத்தை நெருங்கும் வேளையில் அங்கு நின்றிருந்த இந்திராணியை பார்த்த நகுசன் அவள் மேல் கொண்ட ஆசையின் காரணமாகவும் விரைவில் அவளை அடையும் நோக்கத்திலும் பல்லக்கை வேகமாக சுமந்து செல்லுங்கள் என்று முனிவர்களை விரைவுபடுத்தினான். ஆனால் அந்த முனிவர் மெதுவாகவே சென்றார். எட்டி பார்த்த நகுசன் மெதுவாக செல்பவன் எவன் என்று ஒருமையில் வினவினான். அந்த முனிவரான அகத்தியரையும் எட்டி பார்த்தார். ஓ அகத்தியரா, குள்ள முனியால் தான் தாமதமா? அகத்தியரே, எனது அவசரம் புரியாமல் மெதுவாக நடக்கிறீரே, சர்ப சர்ப என்று சமஸ்கிருத மொழியில் வேகமாக நடக்கும்படி கூறி தனது கையில் இருந்த குச்சியால் அகத்தியரை அடித்தான் நகுசன். அகத்தியரின் கோபத்தின் உச்சிக்கு அளவில்லை. மோகத்தால் நெறிகட்ட வார்த்தைகள் பேசி ஆணவத்துடன் நடந்து கொண்ட நீ பூலோகத்தில் மலைப்பாம்பாய் விழக்கடவாய் என்று சாபமிட்டார். சாபம் உடனே பலித்தது. பல்லக்கில் இருந்த நகுசன் பாம்பாகி பூமியில் விழுந்தான். இந்திராணிக்கு ஏற்பட்ட துயரம் நீங்கியது. அப்போது அங்கு பிரசன்னமான பிரகஸ்பதியிடம் தேவேந்திரனை கண்டுபிடித்து தரும்படி இந்திராணியும் தேவர்களும் வேண்டினர். அவர்கள் மீது இரக்கம் கொண்ட தேவகுரு தாமரைத்தண்டில் மறைந்திருந்த இந்திரனை அழைத்தார். குருவின் குரல் கேட்டு சித்தம் தெளிந்த தேவேந்திரன் வெளிப்பட்டான். ஆனால் அவனை பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கவில்லை. பிரகஸ்பதி இந்திரனிடம் பூலோகம் சென்று அங்குள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் என்று கூறினார். பிரகஸ்பதியுடன் பூலோகம் சென்ற இந்திரன் ஒவ்வொரு சிவாலயமாக சென்று வழிபட்டான். ஒவ்வொரு சிவாலயமாக செல்லும்போது கடம்ப வனத்தை கடந்த சமயத்தில் பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. இந்திரன் தன் புது பொலிவு பெற்றான்.
கடம்ப வனத்தை கடந்த சமயத்தில்தான் பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. ஆகவே இங்கிருக்கும் இறையை கண்டு அறியுங்கள் என்று பிரகஸ்பதி இந்திரனிடம் கூறினார். இந்திரனும் தேவர்களும் தேடி இறுதியில் கடம்ப வனத்தில் லிங்க திருமேனியையும் தீர்த்தத்தையும் கண்டறிந்தனர். பிரகஸ்பதியின் அறிவுரைப்படி இந்திரனும் தேவர்களும் அந்த குளத்தில் நீராடி இறைவனை வழிபட்டார்கள். அந்த குளத்தில் பொற்றாமரை மலர்கள் மலர்ந்தன. அந்த பூக்களை கொண்டு இறைவனை இந்திரன் வழிபட்டான். பின்னர் அவ்விடத்தை சீராக்கி 8 யானைகள், 32 சிங்கங்கள் மற்றும் 64 சிவகணங்கள் கொண்ட அழகிய விமானத்துடன் கூடிய கோவிலை அமைத்தான். அவனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான், இந்திரனே, உன்னுடைய பிரம்மகத்தி தோஷம் முற்றிலும் நீங்கிவிட்டது. இங்கு நீ வேண்டுவது யாது என்று கேட்டார். இறைவனே, நான் என்றைக்கும் இங்கிருந்து தங்களை வழிபட வேண்டும், எனக்கு அதற்கான அருளை புரிய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு சிவபெருமான், ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியில் இங்கு வந்து வழிபடு. அன்றைய தினம் இவ்வாலய வழிபாடு உனக்கு ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலனை கொடுக்கும். இவ்வாலயத்தில் sokkanathar, சோமசுந்தரர் என்ற திருநாமங்கள் கொண்டு எம்மை வழிபடுவோர் உன்னைப் போலவே தங்களின் துயரங்கள் நீங்க பெறுவர். நீ பல்லாண்டு இப்பதவியிலிருந்து இறுதியில் எம்மை வந்து சேர்வாயாக என்று அருளினார். இன்றைக்கும் madurai மீனாட்சி அம்மன் கோவிலில் மூலவருக்கு இந்திரன் அமைத்த விமானம் இந்திர விமானம் என்றும், கடம்பவன தீர்த்தம் பொற்றாமரை குளம் என்றும், இறைவனார் sokkanathar சோமசுந்தரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவ்வாறு முதல் படலம் முடிந்தது.